கரூர் வழக்கில் தொடர்ந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும், அதில் குழப்பமே இல்லை. அதை விட்டுட்டு போக முடியாது. அதற்காக மற்றது பண்ணக்கூடாதுங்கிறது இல்லை. என் ஊடகங்கள் என்ன பிரச்சனை? இப்போ கூட சமூக வலைத்தளங்களில் இப்போ ஊடகம் நடுநிலையாக இருக்காங்க விவாதம் போயிட்டுருக்குன்னு சொன்னாங்க. நான் பார்க்கல, யார் நியாயம் யார் நியாயம்னு ஏதோ டிபேட் போயிட்டுருக்கு, நல்லதாக வச்சுக்கோங்களேன். நான் என்னென்னா, ஊடகம் அதிமுக பாஜக கூட்டணி தொடருமா, டிடிவி உள்ளே வருவாரா, ஓபிஎஸ் அவ்வளோதானா, இந்த விவாதங்களை விட்டுட்டு அரசாங்கம் மக்களுக்கு கடமைப்பட்டது. அரசாங்கம் தன்னுடைய கடமையில செய்கிறதாங்கிறது நிற்கணும். அது மத்திய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, மாநில அரசாங்கமாக இருந்தாலும் சரி. நான் தான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன் நினைக்கிறேன். மமதா பானர்ஜி அவர்கள் பத்து மணிக்கு மேலே பொம்பளை எதுக்கு வெளியே போகுதுன்னு கேள்வி எழுப்புறாங்க. ஒரு பெண்ணாக இருந்துட்டு ஒரு கேள்வி எழுப்புவாங்களா? இதே கேள்வியை பிஜேபியோட ஒரு கவுன்சிலர் எழுப்பியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு தமிழ்நாடு ஊடகங்கள் என்ன பண்ணியிருக்குன்னு பார்க்கணும். அப்போ நாம வந்து யார் சொன்னா அப்படிங்கிறது இல்லை, என்ன சொன்னாங்கன்னு பார்க்கணும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்கணும், அதுதான் முக்கியம். அப்போ பிஜேபி சொன்னால் நான் குத்தமாக்கிடுவேன், ஏடிஎம்கே சொன்னால் நான் காலி பண்ணி விட்டுருவேன், டிஎம்கே செஞ்சாங்கன்னா பேசாமல் உட்காந்துருவேன். இது நடுநிலை இல்லை, இல்லை மக்கள் ஏற்க மாட்டாங்கல்ல. அப்போ ஊடகங்கள் கரூர் பிரச்சனையை தொடர்ந்து விவாதிக்கணும், நோ டவுட். கரூர் பிரச்சனை போலவே மற்ற விஷயங்களை விவாதிக்கணும்.